வணக்கம் NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை அக்கட்சியின் நிறுவன தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வெளியிட்டார். அதனை கொண்டாடும் வகையில் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் சொல்லுக்கு இணங்க மத்திய சென்னை மாவட்ட தலைவர் பூக்கடை SKM Kumar அவர்களின் வழிகாட்டுதல்படி மத்திய சென்னை மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் வழக்கறிஞர் ஜவகர் அவர்களின் சார்பாக எழும்பூர் நீதிமன்றத்தில் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு இனிப்புகள் வழங்கிய கொண்டாடினார். இந்நிகழ்வில் வழக்கறிஞர்கள் சஞ்சய், ராஜேஷ், குமரவேல், ஜெயசூர்யா, ரமேஷ், பாஸ்கர், ஹரிப்பிரியா, கிஷோர், அஜய் மற்றும் பல வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி. ராஜா.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்த சேவை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்த சேவை. இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும். நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. கோவில் என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே. உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. கோவில் என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே. உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. பிறந்த நாடே சிறந்த கோயில், பேசும் மொழியே தெய்வம். இதை மறந்திடாமல் வாழ்ந்து வந்தால் கோபுரமாகும் கொள்கை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.
பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும். தமிழக வெற்றி கழகத்தின் நிரந்தர தலைவர் எங்களுடைய ஆலோசகர் அண்ணன் விஜய் சொல்லுக்கு இணங்க, தமிழக வெற்றி கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் எங்களுடைய ஆசான் புஸ்ஸி ஆனந்த் சார் அவர்களின் ஆணைக்கிணங்க, மத்திய சென்னை மாவட்ட தலைவர் அண்ணன் பூக்கடை குமார் அவர்களின் வழியில் நாங்கள் வழக்கறிஞர்கள். தளபதி நேற்று வந்து பாத்தீங்கன்னாக்கா கொடி ஏத்துனாரு. அந்த கொடி ஏத்துனதை முன்னிட்டு நாங்க எழும்பூர் நீதிமன்ற வழக்கறிஞர் சார்பாக இன்னைக்கு எழும்பூர் நீதிமன்றத்தில் உள்ள ஒரு 500 வழக்கறிஞர்களுக்கு நாங்க இனிப்புகள் வழங்கி எங்களுடைய சந்தோஷத்தை நாங்க கொண்டாடணும்.
தளபதியோட அந்த கொடியை வந்து சின்ன வந்து கொஞ்சம் சின்ன ஒரு கிளாஷ் ஆயிடுச்சு, அதை பத்தி என்ன சொல்லுங்க?
அது எங்களுடைய மூத்த வழக்கறிஞர்கள் இருக்காங்க, அவங்க என்ன சொல்றாங்களோ அதன்படி நாங்க கேட்டு நாங்க நடந்துப்போம். அதுக்குண்டான வந்து சட்டப்படி என்ன எடுப்பாங்களோ எங்க மூத்த வழக்கறிஞர்கள் எடுத்து என்ன எதுவோ அதை நாங்க பார்த்து நாங்க செஞ்சிருவோம்.
பெயர் பொறுப்பு சார்.
நான் வந்து பி ஜவஹர், மத்திய சென்னை மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர்.